75 கழக பவள விழா ஆண்டின் முப்பெரு விழா. சகோதர சகோதரிகளே, 75 இது ஒரு இயக்கத்தின் வயதல்ல, ஒரு இனத்தின் இதயத்தின் வயது. ஒரு இனத்தின் இதயத்தின் வயது. இது சனாதானத்தை காக்கும் மனுநீதி இயக்கம் அல்ல, ஜனநாயகத்தை காக்கும் சமூக நீதி இயக்கம். பவள விழா. கழகத்தின் கொள்கை கருப்பு, கழகத்தின் கொள்கை கருப்பு, பவளத்தின் நிறம் சிவப்பு. எனவே இந்த ஆண்டு கருப்பு சிவப்பு ஆண்டு. கழகத்தின் கொள்கை கருப்பு, பவளத்தின் நிறம் சிவப்பு. எனவே இந்த ஆண்டு கழகத்தின் ஆண்டு. நேற்று லட்சோப லட்ச மக்கள் விமான சாகசத்தை அண்ணாந்து பார்த்தார்கள். 75 ஆண்டு காலமாக கோடான கோடி மக்கள் தன்மான கழகத்தை தலை நிமிர்ந்து பார்க்கிறார்கள். உங்களிடம் ஒன்று கேட்கலாமா? உங்களிடம் ஒன்று கேட்கலாமா? லட்டு சைவமா அசைவமா? உங்களிடம் ஒன்று கேட்கிறேன், லட்டு சைவமா அசைவமா? உனக்கென்ன அவ்வளவு கொழுப்பு என்று கேட்காதீர்கள். ஏழுமலையான் புனிதத்தை அரசியலாக்காதீர்கள். ஏழுமலையான் புண்ணியத்தை அரசியலாக்காதீர்கள். நெய் அசைவம் தந்த சைவம், பிரசாதம் அப்படியே இருப்பதால், நெய் அசைவம் தந்த சைவம், பிரசாதம் அப்படியே இருப்பதால் பட்டினி கிடக்கிறது தெய்வம், பட்டினி கிடக்கிறது தெய்வம். லட்டை உருட்டலாம், லட்டை வைத்தே உருட்டலாமா? லட்டை உருட்டலாம், லட்டை வைத்தே உருட்டலாமா? இப்படித்தான் ஆண்மை குறைவு மருந்து கலந்ததாக பஞ்சாமிர்தத்தை நஞ்சாமிர்தம் என ஒரு மாங்காமடையன் சொன்னான். பிறகு கொட்டை பிதுங்கி விடுமோ என்று கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டான். சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிட்டார்களோ இல்லையோ, மன்னிப்பு கேட்பதில் சாவர்கரையே சாப்பிட்டு விட்டார்கள். மன்னிப்பு கேட்பதில் சாவர்கரையே சாப்பிட்டு விட்டார்கள். முன்பு ஒருவர் முப்பாட்டன் முருகன் வேலை எடுத்து முச்சந்தியில் போய் நின்றார். பின்பு ஒரு முருகன் முருகனின் வேலை எடுத்து திரிசூலமாக்கச் சென்றார். முருகனின் வேலை எடுத்து திரிசூலமாக்கச் சென்றார். ஆனால் முருகனுக்கு அகில உலக மாநாடு நடத்தி அறநிலையத்துறைதான் வென்றது. அகில உலக மாநாடு நடத்தி அறநிலைத்துறைதான் வென்றது. முருகனை மீட்ட தலைவன் என்று உலகம் நம் முதல்வர் அவர்களை வணங்கி நின்றது.
பழத்திற்காக முருகன் உலகை சுற்றியது அன்று. பழத்திற்காக முருகன் உலகை சுற்றியது அன்று. இன்று பழனி முருகனை உலகமே சுற்றி வருகிறது இன்று. ராமன் சூரியகுலம் என்பார்கள். ராமனுக்கு குகனோடு ஐவர்தான் உடன்பிறப்பு. ராமனை சூரியகுலம் என்பார்கள். ராமனுக்கு குகனோடு ஐவர்தான் உடன்பிறப்பு. சூரிய குல தலைவர் நம் முதல்வருக்கு கோடான கோடி உடன்பிறப்பு. ராமன் கடவுள் ராமனை வணங்குங்கள், கழகம் தடுப்பதில்லை. கடவுள் ராமனை வணங்குங்கள், கடவுள் தடுப்பதில்லை. ராமனை RSS தலைவராக்காதீர்கள், அதை கழகம் ஏற்பதில்லை. இதுதான் அண்ணா நமக்களித்த தத்துவ தேடல். இதுதான் அண்ணா நமக்கு அளித்த தத்துவ தேடல். அவர் தம்பி கலைஞரின் கொள்கையே முத்தமிழரின் முதல்வரின் திராவிட மாடல். அன்பு தலைவர், அன்பு தலைவர் அவரின் புதல்வர் உதயமே கழகத்தின் பூபால பாடல். அதன் பின்னணி இசைதான் அண்ணன் சேகர் பாபு என்னும் சேவலின் கூவல். இந்த பவள விழா ஆண்டு மிகச் சிறப்பாக நடப்பதற்கு கழகத் தோழர்கள் அனைவரையும் வணங்கி.